Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை என்னன்னா, யோகி விஜயகுமார் ஜெயராமன் அவர்கள் எழுதிய ராஜராஜ சோழனும் விஞ்ஞானி ராஜாமணியும் அப்படிங்கிற கதையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கதையோட சுருக்கத்தை சொல்கிறேன். ராஜாமணி அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி கால இயந்திரம் ஒன்றை தயாரிக்கிறாரு. அந்த கால இயந்திரத்தின் மூலமாக சோழர் காலத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் ராஜராஜ சோழனை சந்திச்சாங்களா, அவங்களோட பேசினாங்களா அப்படிங்கிறத தான் இந்த கதையோட அடித்தளமே. சரி, நம்ம கதைக்குள்ளே போகலாமா? இதற்கு முந்தைய அத்தியாயத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு வாங்க. 2 நாளிகை கடந்த பின் மன்னன் தஞ்சையை நோக்கி புறப்பட்டான். ராஜாமணிக்கு குந்தவி தேவியையும் வானவரையன் வந்தியத்தேவனையும் தரிசிக்கும் பாக்கியம் கிட்டவில்லை. மன்னனின் பரிவாரம் தஞ்சையை நெருங்கியது. தஞ்சை மாநகரம் பிரம்மாண்டமாக இருந்தது. மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் சாலையின் இரு பக்கமும் தென்பட்டன. சாலைகள் பரபரப்பாக இருந்தன. மாலை பொழுது நெருங்கி கொண்டு இருந்ததால் வியாபாரமும் களை கட்டியிருந்தது. மன்னனின் வருகை முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டிருந்ததால் மக்கள் இரு பக்கமும் நின்று மன்னனை வாழ்த்தி வணங்கினார்கள். மன்னனின் அரண்மனை முன்பு பரிவாரம் நின்றது. மன்னன் மாளிகைக்குள் சென்றான். ராஜாமணி பக்கத்தில் இருந்த விருந்தினர் மாளிகைக்குள் தங்க ஏற்பாடு செய்துள்ளது. சற்று ஓய்வு எடுத்த பின் ராஜாமணி அன்று மாலை நகரத்தை சுற்றி பார்த்தார். எவ்வளவு நன்றாக உள்ளது இந்த ஊர்! சுத்தமான காற்று, சுகமான சுற்றுப்புறம், நல்ல மக்கள். இப்படியே 1000 வருடங்களுக்கு பிறகும் இருந்திருந்தால் எப்படி இருக்கும் என்று அவர் மனம் எண்ணியது. ஒரு விதத்தில் அறிவியல் கண்டுபிடிப்புகள் தான் மனிதனின் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்று அவருக்கு இப்போதுதான் தோன்றியது. அடுத்த 2 நாட்கள் சும்மாவே கழிந்தது. மன்னன் ஏதோ ராஜாங்க வேலையில் மும்முரமாக இருக்கிறார் என்று ராஜாமணிக்கு செய்தி வந்திருந்தது. கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருந்த பெரிய கோயிலை பார்த்து ரசித்தார் ராஜாமணி. 3வது நாள் ராஜாமணியை மன்னர் அழைத்தார். வாருங்கள் ராஜாமணி, இப்படி அமருங்கள் என்றார் மன்னர். மன்னர் மட்டும் தனியாகத்தான் இருந்தார். பட்டு துணி போர்த்தி மெத்து மெத்தென்று இருந்த அந்த ஆசனத்தில் ராஜாமணி அமர்ந்து கொண்டார். நீங்கள் அன்று உரைத்ததை இன்னும் சற்று தெளிவாக சொல்ல முடியுமா என்று கேட்டார் மன்னர். ராஜாமணி நிமிர்ந்து அமர்ந்து கொண்டார். முடிந்த வரையில் அறிவியல் வார்த்தைகள் கலக்காமல் மன்னனுக்கு புரியும் வகையில் சுலபமாக எடுத்து கூறினார். மன்னன் கூர்மையாக கவனித்துக் கொண்டிருந்தான். ராஜாமணி சொல்வதை அவனால் நம்பவும் முடியவில்லை என்றாலும் அவனால் அதில் உள்ள விஷயத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. தன்னுடைய அமைச்சர்களிடம் ஏற்கனவே ராஜாமணியின் பேனாவை கொடுத்து ஆய்வு செய்ய சொல்லியிருந்தார். அவர்களும் அந்த கருவி இந்த காலத்தில் எந்த நாட்டிலும் இல்லை என்பதை உறுதி செய்திருந்தார்கள். ராஜராஜ சோழனுக்கு இயல்பாகவே புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகம். புது புது இடங்களுக்கு திக்விஜயம் செய்வது அவருக்கு மிகவும் பிடித்த செயல். அப்போது அவர் இப்போது ஒரு முடிவுக்கு வந்திருந்தார். விபரீத முடிவுதான். இருந்தாலும் முயற்சி செய்து பார்த்து விடுவது என்று எண்ணிக்கொண்டார். ராஜாமணி, தாங்கள் உங்கள் காலத்துக்கு செல்லும்போது என்னையும் உடன் அழைத்து செல்ல முடியுமா என்று கேட்டார் ராஜராஜ சோழன். ராஜாமணிக்கு கிட்டத்தட்ட மயக்கமே வந்துவிட்டது. இது என்னடா வம்பாய் போய்விட்டது என்று நினைத்து கொண்டார். என்ன பதில் சொல்வது என்று அவருக்கு புரியவில்லை. சற்று நேர குழப்பத்திற்கு பின் அவரின் ஆராய்ச்சியாள மூளை விழித்து கொண்டது. இப்பேற்பட்ட மாமன்னன் தன்னுடன் வரவேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அழைத்து போய் பார்த்தால்தான் என்ன என்று தோன்றியது ராஜாமணிக்கு. அதே நேரத்தில் மன்னனை எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாப்பாக அழைத்து சென்று திரும்பவும் கொண்டு வந்து விட வேண்டுமே என்று பயமும் வந்தது. இருந்தாலும் ராஜாமணியின் காலத்தில் இருக்கும் கட்டி முடிக்கப்பட்ட பெரிய கோவிலையும் அவரின் மகன் ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலையும் மன்னருக்கு காட்ட வேண்டும் என்று ஆசை எழுந்தது ராஜாமணிக்கு. தங்கள் உத்தரவு மன்னரே, நீங்கள் விரும்பினால் நாளையே நாம் என்னுடைய காலத்துக்கு புறப்படலாம் என்று சொன்னார். உடனே மன்னரின் முகமும் மலர்ந்தது. மிக்க மகிழ்ச்சி. நாம் எனது அரச சபையை இன்றே கூட்டி எமது முடிவை அறிவித்து விடுகிறோம் என்றார் ராஜராஜ சோழன். அடுத்த 3 நாழிகையில் அரச சபை கூடியது. மன்னர் தனது அமைச்சர்களிடம் தமது முடிவை அறிவித்தார். இராஜாங்க அலுவல்களை அமைச்சர்களிடம் பகிர்ந்து அளித்தார். அங்கே எல்லோருடைய முகத்திலும் கவலை சூடிக்கொண்டது. புதிதாக வந்த இந்த மனிதனின் சொல்லை நம்பி மன்னர் இந்த விபரீத முடிவை எடுக்கிறாரே என்று. ஆனாலும் யாரும் மன்னனை எதிர்த்து பேச துணியவில்லை. இளவரசர் ராஜேந்திரனும் இப்போது இராஜாங்க அலுவலக வேலையாக லங்கைக்கு சென்றிருக்கிறார். குந்தவை தேவியோ குடந்தையில் இருக்கிறார். அதனால் ஈசன் அருளால் நடப்பது நடக்கட்டும் என்று எல்லோரும் அமைதியாக இருந்தார்கள். அன்று இரவே மன்னன் மற்றும் ராஜாமணி அவர்களுடன் ஒரு சிறிய படை ஒன்றும் புறப்பட்டது. அடுத்த நாள் மாலை பொழுதில் அவர்கள் ராஜாமணியின் கால இயந்திரம் நிறுத்தப்பட்ட இடத்திற்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். அதை பார்த்த மன்னனுக்கு பலத்த ஆச்சரியம் ஏற்பட்டது. இந்த இயந்திரம் எப்படி காலத்தை கடந்து நம்மை கொண்டு செல்லும் என்று யோசித்தார். ராஜாமணி இயந்திரத்தின் உள்ளே சென்று எல்லாம் நன்றாக வேலை செய்கிறதா என்று பரிசோதனை செய்து கொண்டார். பேட்டரி பவர் தான் கொஞ்சம் குறைவாக இருந்தது. இப்போது ஒரே குழப்பம் வந்தது அவருக்கு. ஒருவர் அமர்ந்து செல்லும் வகையில்தான் அந்த இயந்திரத்தை ராஜாமணி வடிவமைத்து இருந்தார். இப்போது எப்படி இருவர் செல்வது என்பது அவருக்கு புரியவில்லை. ஒரே வழிதான், யாராவது ஒருவர் முதலில் உட்கார்ந்து கொண்டு அவரின் மடியில் இன்னொருவரை அமர வைப்பது என்று முடிவெடுத்தார் ராஜாமணி. நிச்சயமாக ராஜாமணியின் மடியில் ராஜராஜர் அமர முடியாது. அப்படி அமர்ந்தால் ராஜாமணி சட்னியாகி விடுவார். பின்பு மன்னர் முதலில் அமர்வது, அதன் பின் ராஜாமணி அவர் மடியில் அமர்ந்து கொள்வது என்று முடிவானது. மடியில் அமர்ந்து கொண்டு இயந்திரத்தை இயக்குவது சற்று சிரமம்தான், வேறு வழியில்லை என்ற முடிவுக்கு வந்தார் ராஜாமணி. ராஜாமணி கரண்ட் என்ற பட்டனை அமுக்கி இயந்திரத்தை இயக்கினார். இயந்திரம் சுழலத் தொடங்கியது. சில நொடிகளில் அவர்கள் ராஜாமணியின் ஆய்வகத்தில் இருந்தார்கள். இயந்திரத்தை நிறுத்திவிட்டு அவர்கள் வெளியே வந்தனர். மன்னருக்கு அங்கே இருப்பது எல்லாமே ஆச்சரியத்தை தந்தது. 1000 ஆண்டுகளில் இவ்வளவு மாறிவிட்டதா தம் நாடு என்று அவருக்கு வியப்பாகவும் இருந்தது. இரவு மன்னர் உறங்குவதற்கு படுக்கை தயார் செய்து கொடுத்தார் ராஜாமணி. அடுத்த நாள் காலையில் பயணம் புறப்படலாம் என்று சொல்லிவிட்டார் ராஜாமணி. மன்னன் செங்கோல் கிரீடம் என்று முழு ராஜாங்க உடையில் வந்திருந்ததால் முதலில் தற்கால உடையை வாங்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டார் ராஜாமணி. வழக்கம் போல மன்னர் அதிகாலையில் எழுந்து விட்டார். ராஜாமணிக்கு கொஞ்சம் தாமதமாக தான் விழிப்பு வந்தது. அதற்குள் அவருக்கே தெரியாமல் ஒரு விபரீதம் நடந்துவிட்டது. மன்னர் முழிப்பு வந்ததும் ராஜாமணியை சொல்லிக் கொடுத்தபடி காலை கடனை முடித்துக்கொண்டு ராஜ உடையுடனே சற்று வெளியே நடந்து வரலாம் என்று சென்று வந்தார். அப்போது பார்த்துதானா அந்த பாழாய் போன 100 ரூபாய் ரிப்போர்ட்டர் கோரா வர வேண்டும்? அவன் கவனித்து விட்டான் மன்னனை. அவனுக்கு சந்தேகம் முளைத்து விட்டது. இப்போது உங்களுக்கு அந்த 100 ரூபாய் ரிப்போர்ட்டர் கோரா பற்றி சொல்லியே ஆக வேண்டும். அவன் உண்மையான பெயர் கோதண்டராமன்தான். அந்த பெயர் அதர பழசாக தெரிந்ததால் அவனே ஸ்டைலாக கோரா என்று மாற்றிக்கொண்டான். தேங்காய் மூடி வக்கீல்கள் இருப்பது போல் இவன் ஒரு 100 ரூபாய் ரிப்போர்ட்டர். அதாவது ஒரு தனிப்பட்ட செய்தியாளன். எந்த பத்திரிகைக்கு செய்தி வேண்டும் என்றாலும் தருவான். ஆனால் ஒரு செய்திக்கு 100 ரூபாய் கண்டிப்பாக தந்துவிட வேண்டும். அதில் அவன் கரார். கோரா ரொம்ப நாளாகவே ராஜாமணி வீட்டையே சுத்தி சுத்தி வந்தான். அவர் ஏதோ ஒரு கண்டுபிடிப்பில் மும்முரமாக இருக்கிறார் என்பது அவனுக்கு தெரியும். ஆனால் என்ன அது என்பதுதான் அவனுக்கு தெரியவில்லை. ஆனாலும் ஏதாவது ஹாட்டான செய்தி கிடைக்கும் என்று காத்து கொண்டே இருந்தான் கோரா. சில நாட்களாக ராஜாமணி வீட்டில் தென்படவில்லை என்றதால் இன்று காலையிலேயே வீட்டின் அருகில் சென்று பார்த்துவிட வேண்டும் என்று எண்ணி அங்கே வந்தபோதுதான் மன்னனை பார்த்து விட்டான். மன்னனை ராஜா உடையுடன் பார்த்தவுடன் அவனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. என்னடா இது, ராஜாமணியின் வீட்டில் இருந்து யாரோ ஒரு மனிதர் மாறுவேட போட்டியில் இருந்து பாதியில் எழுந்து வந்ததைப் போல் இருக்கிறாரே என்றெண்ணிக்கொண்டே மன்னனை உற்று கவனித்தான். ஆனால் ஆள் வாட்ட சாட்டமாக இருக்கிறாரே, முகமும் அவ்வளவு பொலிவாக உள்ளதே, இந்த பகுதியில் இந்த மனிதரை இதற்கு முன் பார்த்ததே இல்லையே, இதில் ஏதோ மர்மம் உள்ளது என்று அவன் ரிப்போர்ட்டர் மூளை சொல்லியது. ராஜாமணியை கண்காணித்தே கொண்டே இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டான். அதற்குள் ராஜாமணி மன்னனை தேடி வந்து விட்டதால் கோரா சற்று மறைந்து நின்று கொண்டான். ராஜாமணி என்ன பேசுகிறார் என்று கவனித்தான் கோரா. மன்னரே, இந்த உடையினை அணிந்து கொண்டே வெளியில் வந்து விட்டீர்களே, வீட்டிற்கு வாருங்கள், நான் வேறு உடையினை வாங்கி தருகிறேன். அதன் பின் நாம் தஞ்சை செல்லலாம் என்றான் ராஜாமணி. ராஜாமணி, எமக்கு காலையில் எழுவதுதான் வழக்கம். எழுந்த பின் நடை பயில்வது வழக்கம். அதனால்தான் வெளியே வந்துவிட்டேன் என்றார் மன்னர். கேட்டுக்கொண்டே இருந்த கோராவுக்கு தலை சுற்றியது. இது என்னடா, இந்த விஞ்ஞானிக்கு ஆராய்ச்சி செய்யும் போது ஏதாவது தலையில் அடிபட்டு விட்டதா என்ன ஏதோ மன்னர் அது இது என்கிறான். அவனுக்கு ஆர்வம் அதிகமாகிவிட்டது. ராஜாமணியின் வீட்டுக்குள் சென்று ஒளிந்து இருந்தாவது இந்த ரகசியத்தை கண்டுபிடித்துவிட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான் கோரா. ராஜாமணி மன்னனை வீட்டில் விட்டு காலை உணவை முடித்துக்கொண்டு கடைக்கு புறப்பட்டார். இருப்பதிலேயே பெரிய சைஸ் உடையும் காலணியும் 2 செட் வாங்கி கொண்டு வந்தார். மன்னர் பேண்ட் ஷர்ட் அணிந்து கொண்டு தன்னை கண்ணாடியில் பார்த்ததும் அவருக்கே வேடிக்கையாக இருந்தது. பேண்ட் குழாய்க்குள் அவருக்கு காலை விட தெரியவில்லை. ராஜாமணி தான் உதவி செய்தார். ராஜாமணி, இப்போது என்ன திட்டம் என்று கேட்டார் மன்னர். மன்னரே, இப்போது நாம் இருவரும் ஒரு வாடகை கார் எடுத்துக்கொண்டு தஞ்சாவூர் செல்கிறோம். அங்கே தாங்கள் கட்டிய பெரிய கோயிலை தரிசிக்கலாம். போகும் வழியில் தங்கள் மகன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலையும் தரிசிக்கலாம் என்றார் ராஜாமணி பணிவுடன் கூறினார். ராஜாமணி சொன்னதில் வாடகை கார் என்பது மட்டும் மன்னருக்கு புரியவில்லை. அது ஏதோ தேர் போன்ற ஒரு வாகனமாக இருக்கும் என்று அவரே முடிவு செய்து கொண்டார். பயணம் எத்தனை நாட்கள் என்று கேட்டார். இங்கிருந்து 2 சிறுபொழுதுகள் சென்று விடலாம் மன்னா என்றார் ராஜாமணி. ராஜாமணி மன்னனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளவு விரைவாக செல்லும் வாகனம் எது என்று பார்க்க வேண்டும் என்று ஆவல் கொண்டார். ரிப்போர்ட்டர் கோரா மறைந்து நின்று கேட்டுக்கொண்டு இருந்தார். இது என்னடா, இவர்கள் பேசுவது ஒன்றும் புரியவில்லையே. தஞ்சாவூருக்கு போகிறார்கள் என்பது மட்டும் புரிந்தது. ராஜாமணி தஞ்சாவூர் கோயில் அது புது மனிதன் கட்டிய கோவில் என்கிறாரே. கோரா வரலாற்றில் கொஞ்சம் வீக். தஞ்சை கோயிலை கட்டியது யார் என்று அவனுக்கு தெரியாது. உடனே தன்னுடைய செல்பேசியில் கூகுள் செய்து தெரிந்து கொண்டான். ஆஹா, அப்படியென்றால் இங்கு வந்திருப்பது ராஜராஜ சோழ மன்னனா? ஆனால் இது என்ன மந்திரமா தந்திரமா என்பது அவனுக்கு புரியவில்லை. அவனின் ரிப்போர்ட்டர் அறிவு வேலை செய்ய துவங்கியது. சமீபத்தில்தான் டைம் மிஷின் பற்றி வந்த தமிழ் படம் ஒன்று பார்த்திருந்தான். ஒருவேளை அது மாதிரி ஏதாவது இருக்குமோ? இருந்தாலும் இருக்கும். இந்த ராஜாமணி பெரிய விஞ்ஞானி, செய்தாலும் செய்திருப்பார் என்று யோசித்து கொண்டான் கோரா. அப்படி மட்டும் இருந்தால் கோராவுக்கு அடித்தது ஜாக்பாட். ஒரு செய்திக்கு ஒவ்வொரு பத்திரிகை அலுவலகத்திடம் இருந்தும் குறைந்தது 1000 ரூபாய் கறந்து விடலாம். இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்திக் கொண்டு செய்தியை வெளியில் விடலாம் என்ற முடிவு செய்து கொண்டான் கோரா. ராஜாமணியும் மன்னனும் புறப்பட்டு விட்டார்கள். ராஜாமணி செல்பேசி வழியாக வாடகை டாக்ஸிக்கு சொல்லியிருந்தார். கார் வந்துவிட்டது. கோராவுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. உடனே ஓடிப்போய் தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு அந்த காரை பின்தொடர்வது என்று முடிவு எடுத்தான். எவ்வளவு தூரம் பின்தொடர முடியுமோ அவ்வளவு தூரம் பின்தொடர்வது, அதன் பின் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டான். கோராவுக்கு அதிர்ஷ்டம் இருந்தது. டாக்ஸி ஓட்டுநர் ஒரு வயதான மனிதர். அவர் எப்போதும் வண்டியை நத்தை வேகத்தில்தான் ஓட்டுவார். ஆனால் கோராவுக்கு பின் தொடர்வது சுலபமாக இருந்தது. வண்டி வடலூர் தாண்டி சென்று கொண்டிருந்தது. ராஜாமணி தனக்கு தெரிந்த சோழ வரலாற்றை மன்னனுக்கு சொல்லிக்கொண்டே வந்தார்.
மன்னனும் ராஜாமணியும் சோழ தேசம் போய் தஞ்சை பெரிய கோயிலை பார்த்தாங்களா, இல்லை அதற்கு முன்னாடியே இந்த பத்திரிகையாளர் கோரா ஏதாவது அவங்கள தடுத்து நிறுத்தி ஏதாவது கலவரமாச்சா அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.